நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ம்
Good morning sir.
Good morning. உட்கார்.
Thank you sir.
புது ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஆள் எடுக்க சொல்லியிருந்தேனே, அந்த வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஏஜென்சியில் சொல்லியிருக்கேன் சார், இன்னும் அவங்க எனக்கு கெட் பேக் பண்ணல.
எனக்கு தெரியும் இப்படி ஈஸியாக ஒரு பதில் வச்சிருப்பேன்னு. ப்ரியாரிட்டி இல்லைன்னு நினச்சிடாத, இது ரொம்ப முக்கியம்.
எஸ் சார், ஏஜென்சிலேருந்து சொன்னதும்.
என்னையா திரும்ப திரும்ப ஏஜென்சின்ற? அவங்க எப்பவுமே அவங்க லாபமான வேலையை தான் பண்ணுவாங்க. ஒரு இருபது பேர் ஆஃபீஸில் ஆல்ரெடி இருக்கிறவங்க, அவங்க டேலண்ட் எப்படி யூஸ் பண்ணிக்கலான்னு பாரு. ஒரு நாற்பது பேர் ஏஜென்சிலேருந்து எடு, ஒரு ஐம்பது பேரை கேம்பஸ் இன்டர்வியூலேருந்து எடு, ஒரு நூறு பேரை வீக்கெண்ட் டிரைவில் செலக்ட் பண்ணலாம்.
சார்.
வாக்கின் இன்டர்வியூ எடுக்கலாம்யா. எல்லா சைட்லையும் ஃபுல் ஃப்ளெட்ஜாக அட்வர்டைஸ்மெண்ட் கொடு. நம்ம இந்து சிவாட்ட பேசு, நல்ல டீல் நெகோஷியேட் பண்ணு. ஒரு இரநூறு பேர் எடுக்கணும்னா இப்படி தான் எடுக்கணும். மொத்தமாக ஏஜென்சியில் சொல்லிட்டு இப்படி கையை கட்டி உட்காந்துடக்கூடாது.
சார், நீங்கள் சொன்ன கணக்கில் இரநூத்தி பத்து வருது சார்.
இந்த கணக்கெல்லாம் கரெக்டாக போடு, ஆனால் பண்ண வேண்டிய வேலையை ஒழுங்காக பண்ணாத. Vishnu, Karthi, Raji இந்த மூணு பேரையும் அடுத்த லெவலுக்கு ப்ரொமோட் பண்ணலான்னு இருக்கேன்.
சார், ப்ரமோஷனா?
அதுக்கே நீ அதிர்ச்சி ஆகிற?
இல்லை சார், பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அவங்கள ப்ரொமோட் பண்ணலான்னு சொன்னப்போ நீங்கள் தானே சார் வேணான்னு சொன்னீங்க. இப்போ நீங்களே ப்ரொமோட் பண்ணலான்னு சொல்கிறீங்க.
சரி,
அநியாயமாக இருக்கே சார்.
பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி வேணான்னு சொன்னீங்களே சார், இப்போ ப்ரொமோட் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே சார், ஏன் அப்படின்னு கேட்கணும்.
ஏன் சார்?
நீ ஒருத்தருக்கு Promotion கொடுக்கும்போது எதெல்லாம் கவனிப்ப?
எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் எஜுகேஷன், அப்புறம் supervisor recommendation, team work and communication, அப்புறம் ஆட்டிடியூட், இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தரை ப்ரொமோட் பண்ணுவோம் சார்.
என்ன எல்லாத்தையும் போட்டு கூட்டாஞ்சோறு பண்ணுற?
இல்லை சார், இந்த மூணு விஷயமும் முக்கியமாக பார்ப்போம்ல சார்.
எங்கேயோ எவனோ ஒருத்தன் புக்கில் எழுதி வச்சுட்டு போன அந்த மூணு ரூல்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணுறல. இதெல்லாம் ஏதோ அர்த்தம் தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுறியா? காலேஜ் எல்லாம் நீ ரெண்டு கேட்டகரியில் வச்சிருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். நல்ல ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன்லையும் வரவங்கள ஒரு லெவலில் எடுப்ப, சுமாரான காலேஜ்லையும் வர்றவங்கள அதுக்கு கீழே இன்னொரு லெவலில் எடுப்ப.
Yes sir.
ஒரே வேலை செஞ்சாலும் இந்த ரெண்டு பேருக்கும் சேலரி வித்தியாசம் இருக்கும். இவன் சீக்கிரமாக ப்ரொமோட் ஆவான், அவனுக்கு Promotion லேட் ஆகும்.
Yes sir.
இந்த அடிப்படையில் பார்த்தா Vishnu, Karthik, Raji எல்லாம் அவங்க படிச்சுட்டு வந்து சுமாரான இன்ஸ்டியூஷனாக இருந்தாலும் அவங்களோட நாலேஜ் நல்லா இருக்குன்னு இந்த கிளைண்ட் விசிட்டில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதனால அது ஒரு பிரச்சனை இல்லை. அடுத்ததாக சூப்பர்வைசர் ரெக்கமெண்டேஷன். மேஜராக தப்பு நடக்கிற ஏரியாவே தான். அவனுக்கு பிடிச்சவனை அவனை அட்ஜஸ்ட் பண்ணுறவனை பற்றி நல்ல விதமாக ரெக்கமெண்ட் பண்ணுறதும், அவனை பிடிக்கலைன்னா அவனை போட்டு தள்ளுறதும் முக்கியமாக நடக்கும். ஒருத்தனை பிடிக்கலைன்னா அவன் நல்ல திறமையானவனாக இருந்தால் கூட அவனை போட்டு தள்ளுறது இங்கே தான் நடக்கும். ஜாதிக்காரன், ஒரே லாங்குவேஜ்காரன், ஊர்க்காரன், சொந்தக்காரன், சவுத்து நார்த்து நைன்டி பர்சன்ட் இதை பேஸ் பண்ணி தான் ரெக்கமெண்டேஷன்ஸ் நடக்கும். அதனால் ரெக்கமெண்டேஷன் வாங்குறப்பவே ரெக்கமெண்ட் பண்ணுறவன் எப்படின்னு வேற எக்ஸ்ட்ராவாக யோசிக்கணும்.
ஸோ அந்த பசங்களை ப்ரொமோட் பண்ணுறதில்ல வேற என்ன பிரச்சனை உனக்கு?
Sir, they have serious attitude problem sir.
இந்த பதிலுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். வேற எந்த காரணமும் சொல்ல முடியாதப்ப ஒரு திறமைசாலியை போட்டு தள்ளுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரே ஆயுதம் இந்த ஆட்டிடியூட் ப்ராப்ளம். அதை பற்றி உனக்கும் தெரியாது, உன்னை ரெக்கமெண்ட் பண்ணுற சுப்பீரியருக்கும் தெரியாது.
இல்லை sir, I know sir.
What is attitude?
Sir, it's how they cope up with their team sir.
அது டீம் ஒர்க்,
இல்லை சார், மற்றவங்களோட எப்படி பேசுகிறாங்கன்னு.
அது communication skill. What is attitude?
ஐயோ, இதுதான் இந்த ஆள்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம். பார்டர்ல மார்க் வாங்கி பாஸ் ஆனவனா என்கிட்ட போய் இப்படி கேள்வியா கேட்டு கொல்றாரே.
நீ கையை கட்டிட்டு பேசுகிற, நான் கால் மேலே காலை போட்டுட்டு பேசுகிறேன். இது ஒரு ஆக்ஷன். இதே நம்ம தொடர்ந்து செஞ்சோம்னா அது behaviour. Pattern of behaviour is called attitude.
Shaba, இப்பவே கண்ணை கட்டுதே.
அந்த பேட்டர்ன் ஆஃப் பிஹேவியர், அதான் நீ சொல்கிற ஆட்டிடியூட்னு. அது ஆர்கனைசேஷன் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தால் மட்டும்தான் நீ அதை பற்றி யோசிக்கவே செய்யணும். மற்றபடி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஆட்டிடியூட் இருக்கணும். நீ ஆட்டிடியூட் பிரச்சனைன்னு சொல்லி ஒருத்தனை வேலையை விட்டு தூக்குற. இதுவே வெளிநாட்டுல எல்லாம் அவனுக்கு ஒரு ஆட்டிடியூட் இல்லை, ஒரு ஸ்டைல் இல்லைன்னு அவனை வேலைக்கு எடுக்கிறதுக்கே யோசிப்பான். பொத்தம் பொதுவாக ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணாத. ரஜினிகாந்த்னா அவருக்கு ஒரு ஆட்டிடியூட் இருக்குது. விராட் கோலி விளையாடுறாருன்னா அதில் ஒரு ஸ்டைல் அண்ட் ஆட்டிடியூட் இருக்குது. ஆட்டிடியூட் இல்லாதவன் கூட்டத்தில் காணாமல் போயிடுவான். ஒரு ஆட்டிடியூடோடு இருக்கிறவன் தான் லைஃப்பில் பெருசாக ஜெயிக்கிறாங்க, பேரும் புகழும் வாங்குறாங்க. புரியுதா?
Yes sir.
என்ன புரிஞ்சுது?
ஆட்டிடியூட்ன்றது கெட்டது சார், இல்லை நல்லது சார்.
ப்ரொமோட் பண்ணும்போது நீ கவனிக்க வேண்டிய மூணு விஷயம்: நாலேஜ், ஸ்கில் அண்ட் ஆட்டிடியூட். கேஎஸ்ஏன்னு சொல்லுவாங்க. அறிவு, திறமை, மனப்பாங்கு. இந்த மூணுமே இந்த பசங்கிட்ட இருக்குது. அதனால தான் இவங்களை இவ்வளோ சீக்கிரம் ப்ரொமோட் பண்ணுறதை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ they stood as a team. இருபத்தி நாலு மணி நேரத்தில் வேலையை முடித்தாங்க. So they're able to meet the deadlines. இதை இவங்க அச்சீவ் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் அவங்களோட திறமையும் அறிவும். நான் சொன்ன பாயிண்ட், நீ சொன்ன பாயிண்ட்லாம் வந்துச்சா?
Yes sir.
முக்கியமான விஷயம், இது என்னது இல்லை அது ஒன்றுது இல்லைன்னு தள்ளி விடாமல் அவங்க செஞ்ச வேலைக்கு முழு ஓனர்ஷிப் எடுத்துக்கிறது. அந்த மாதிரி பசங்க கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
Yes sir.
ம் டார்கெட் கார்பரேஷனுக்காக பைலட் ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் டீமில் இருக்க முக்கியமானவங்களுக்கு சிங்கப்பூரில் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரொமோஷன்லாம்.
Yes sir.
என்ன சரிதானே?
நீங்கள் மேலே இருக்கிறவங்க, நான் கீழே இருக்கிறவன். நீங்கள் தப்பே சொன்னாலும் நான் சரின்னு தானே சொல்லி ஆகணும்.
என்ன யோசிக்கிற? சரிதானே?
Yes sir.
நீ போகலாம்.